தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்பெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
ஒரு கஸ்டமர் வீட்டில் ஃப்ரீ சேட்டோட சிக்னலை பிடிச்சிருக்கோம் பாருங்கள்.
நம்ம டைம்லலாம் வந்து போகோ வந்துருச்சு, கார்ட்டூன் நெட்வொர்க் வந்துருச்சு. அது.
தென்கொரியாவும் அமெரிக்காவும் இணைந்து.
தமிழ் டிடிஹெச் சேனலோட அஃபீஷியல் what's app channel இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வணக்கம். இந்த வீடியோவில் டிடி ஃப்ரீ டிஷ் வழியாக எப்படி தமிழ் சேனல்ஸை பார்க்குறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த டெக்னாலஜி உள்ள பாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் சித்திரம், பாலிமர், பொதிகை அப்படின்னு 3 சேனலை உங்களால் அக்சஸ் பண்ணி பார்க்க முடியும். அதுவும் இலவசமாக, இன்டர்நெட் எதுவுமே கனெக்ட் பண்ண தேவையில்லைங்க. டிடி ஃப்ரீ டிஷ்லேயே உங்களுக்கு இலவசமாக வருங்க. இந்த பாக்ஸு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸை நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஆன்லைன் வெப்சைட்டான tamildth.com அப்படின்ற வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதாவது பணம் கொடுத்ததுக்கப்புறம் பொருளுக்கு கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். இந்த பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வருதுங்க. ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் ஒரு 78 ரூபாய் இல்லைன்னா 100 ரூபாய் வரும். அப்ராக்சிமேட் 2100 ரூபாய் வருங்க இந்த பாக்ஸ் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக எங்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள்.
அப்போ தான் இலவசமாக இந்த 3 சேனல்ஸை எப்படி பார்க்குறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு நீங்கள் வாங்க வேண்டிய செட்டாப் பாக்ஸ் சாலிடில் 6165 அப்படின்ற ஒரு செட்டாப் பாக்ஸ் வாங்கணும். இதில் உங்களுக்கு 3 சப்போர்ட் கிடைக்கும். HVDC technology, LAN connection, S2X connection, அது மட்டும் இல்லாமல் 10 பிட் சாஃப்ட்வேர் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இதில் உங்களால் தமிழ் சேனல்ஸை பார்க்க முடியும். இந்த சப்போர்ட் கொண்ட பாக்ஸ் எங்ககிட்ட இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். 2000 ரூபாய் வருங்க. கொரியர் சார்ஜோடு சேர்த்து 2100 ரூபாய் வருங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பாக்ஸோட ரிமோட்டை பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே எல்லா யூசர் அண்ட் அக்சஸ் கண்ட்ரோல் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ரிமோட்டோட குவாலிட்டியை நீங்கள் நல்லா பாருங்கள். ரிமோட் உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable இதுலேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. HDMI cable நீங்கள் தனியாக வெளியே வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த பாக்ஸ் கூடயே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக 12 வோல்ட் அளவிலான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் அந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் சப்ளை கொடுக்க முடியும். அவ்வளோதாங்க அக்சசரிஸ். இப்போ நம்ம டேரெக்டாக பாக்ஸுக்கு வந்துடலாம். இதுக்கு முன்னாடி சாலிடில் வந்த மாடல் மாதிரியே தான் இந்த பாக்ஸும் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதில் வரக்கூடிய சின்ன சின்ன சேஞ்சஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். முன்னாடி உங்களுக்கு ஒரு 6 பட்டன் வருங்க. ஒரு CH plus, ஒரு CH minus, menu, volume up and down, okay, இந்த மாதிரி 6 பட்டன்ஸ் உங்களுக்கு வருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் 3 டிஜிட் அளவிலான நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு 4 டிஜிட் அளவிலான நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே பவர் ஆன் ஆஃப் இருக்கா அப்படின்னு காட்டுற இண்டிகேட்டர், கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு சிக்னல் இருக்கா அப்படின்ற இண்டிகேட்டர் உங்களுக்கு காட்டும். பாக்ஸ் பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு ஒரு USB போட்டு தந்திருக்காங்க. அதாவது ரெண்டாவது USB போட்டு தந்திருக்காங்க. ஒரு IR அல்லது LED கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸோட இந்த சைடுக்கு வந்தோம்னா இந்த சைடு எந்த போர்ட்டுமே கிடையாது. சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது ஏர் போகிறதுக்காக. அடுத்ததாக பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா LNB இன் ஒன்று இருக்குது, LNB out ஒன்று இருக்குது. முக்கியமாக மற்ற சாலிட் பாக்ஸுக்கும் இந்த சாலிட் பாக்ஸுக்கும் மேஜர் டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் கனெக்ஷன். உங்கள் வீட்டில் இன்டர்நெட், அதாவது ஈத்தர்நெட் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் இந்த பாக்ஸுக்கு இன்டர்நெட் கொடுத்துக்கலாம். அந்த ஃபீச்சர்ஸை இந்த பாக்ஸில் புதுசாக அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு USB board பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது. ஒரு HDMI board, ஒரு AV board கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்னென்ன சேனல்ஸ் வருது, என்னென்ன சேட்டலைட்டில் இதை லோட் பண்ணணும், எப்படி சேனல்ஸ் பார்க்கணும் அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம் வாங்க. நான் முன்னாடியே ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா HVC technology, LAN connection, S2S technology, 10 bit software சப்போர்ட்டோடு இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி தாங்க ஆன் பண்ண உடனே வரும். அடுத்ததாக இப்போது நான் மேலே சிக்னல் பிடிச்சிட்டேன், சேட்டலைட் ஸ்கேன் பண்ண போகிறேன்.
உங்களுக்கு சேட்டலைட் டீட்டெயில்ஸ், ஃப்ரீக்வன்சி டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கிட்டு ஒரு டெக்னீஷியன் அரேஞ்ச் பண்ணுவீங்க. அந்த டெக்னீஷியன் எங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். நான் அவங்கக்கிட்ட டேரெக்டாக சொல்லிக்கிறோம். மேலே டிஷ்ஷில் சிக்னல் பிடிச்சாச்சு. இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு டிஃபால்ட்டாக சில சேட்டலைட் வந்து ஆட் ஆகிருக்கும். அதை நம்ம பிளைண்ட் ஸ்கேன் கொடுக்க போகிறோம். அதாவது நெட்வொர்க் சர்ச்சில் ஆஃப் பண்ணிடலாம். சேனல் டைப்பில் எஃப்டிஏ மட்டும் கொடுக்கலாம், ஃப்ரீ சேனல் மட்டும் கொடுக்கலாம். அடுத்ததாக ஸ்கேன் டைப்பில் பிளைண்ட் ஸ்கேன் கொடுத்துட்டு ஸ்கேன் பண்ணலாம். ஓகே, இப்போது டோட்டலாக ஸ்கேன் ஆகி முடிஞ்சிருச்சு. இந்த சேனல்ஸ் எல்லாமே நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். சேனல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, பாருங்கள், ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக 173வது சேனலில் சித்திரம் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது.
நம்ம டைம்லலாம் வந்து போகோ வந்துருச்சு, கார்ட்டூன் நெட்வொர்க் வந்துருச்சு.
ஃப்ரீ சேனல் தான் இதில்.
அதெல்லாம்
அடுத்ததாக 174ல் பாலிமர் டிவி ஓப்பன் ஆகுது. எல்லாமே ஃப்ரீ தான்.
தென்கொரியாவும் அமெரிக்காவும் இணைந்து.
இதனை சரியாக.
அடுத்ததாக இந்த பாக்ஸில் டைரெக்டாக நான் ஈத்தர்நெட்டை கனெக்ட் பண்ணி யூடியூப்பை ஓப்பன் பண்ணியிருக்கேன். யூடியூப் எவ்வளோ சூப்பராக ஓடுதுன்னு நீங்களே பாருங்கள். ஓகே, இதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய லியோ ட்ரீசரை நான் இப்போ ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்கள். யூடியூப்பில் வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ப்ளே ஆகுது.
அவன் ஏதோ பெருசா பண்ணி செத்துட்டான்னு ஒரு குரூப் சொல்றாங்க.
எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு சேனல்ஸ் எல்லாமே லோட் பண்ணியே கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் என்ன சேட்டலைட்டு என்ன ஃப்ரீக்வன்சியில் உங்களுக்கு இந்த சேனல்ஸ் வந்து கவர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த பாக்ஸ்லேயே போட்டு அனுப்புவோம். எல்லாமே இந்த பாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அனுப்புவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வருதுங்க. கொரியர் சார்ஜஸோடு சேர்த்து அப்ராக்சிமேட்டாக 2100 ரூபாய் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.